Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மலர் வந்து கிளாஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே போக போகையில் கார் சவுண்டு கேட்குது பெரிய வீட்டிலேருந்து. திரும்பி பார்க்குறாங்க. அப்போ தனமும் வெளியே நிற்கிறாங்க. அங்கேருந்து காவியாவும் போசும் காரில் ஏறுறதுக்காக வர்றாங்க. அப்போ தனம் சொல்கிறாங்க, நீ போஸ் ஒய்ப்பை பார்த்தது இல்லைல, அந்த காரில் ஏறி உட்கார போதில் அந்த பொண்ணு தான் போஸ் ஒய்ப்பு அப்படின்னு சொல்லி தனம் அறிமுகப்படுத்துகிறாங்க. தனம் சொன்ன பிறகுதான் காவியாவை பார்க்குறாங்க. காவியாவை பார்த்ததுமே சாக்காகிறாங்க மலர். என்னது, காவியா இவன்ட்ட வந்து மாட்டிக்கிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னக்கா ஒரு மாதிரி அதிர்ச்சியா பார்க்குற அப்படின்னு சொல்லி தனம் கேட்குது. இரு தனம், நான் போய் காவியாட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும், என்னக்கா காவியாட்ட போய் நீ என்ன பேச போற அப்படின்னு கேட்குறாப்புல. இருடி நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க காவியாவை பார்த்து பேசுறதுக்கு. இங்கே காவியா வர்றதை பார்த்துட்டு காரை திறந்து விடுறாப்புல போஸு. அதுக்கப்புறம் அவரும் காவியா பக்கத்தில் போய் உட்கார போறாரு. அப்போதான் வந்து காவியா சொல்கிறாங்க, இங்கே பாரு, என் பக்கத்தில் உட்காந்து வர்ற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது, எனக்கு நீ கார் டிரைவராக தான் இருக்கணும், போய் முன் சீட்டில் உட்காந்து கார் ஓட்டு அப்படிங்கிறாப்புல. போஸு வேற வழி இல்லாமல் டிரைவர் சீட்டுக்கு வர்றாரு. அப்போ தான் விறுவிறுன்னு அங்கே மலர் வர்றாங்க. காருக்குள்ளே உட்காந்துறாங்க காவியா. அப்போ கார் கண்ணாடியை தட்டுறாங்க. அப்போ தான் காரு கண்ணாடியை ஓப்பன் பண்ணிட்டு பார்க்குறாங்க. அங்கே மலர் நிற்கிறாங்க. காவியாவை பார்த்துட்டு மலர் கேட்குறாங்க, என்னை உனக்கு யாவும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் யாரு அப்படின்னு கேட்குறாப்புல. நீங்கள் கொஞ்சம் வெளியே வர்றீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல. நீங்கள் யாருன்னு தெரியாமல் என்னைய வெளியே வர்றீங்களான்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லவும், நான் போசுடைய முதல் மனைவி அப்படிங்கிறாப்புல. போசுடைய முதல் மனைவியா அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓப்பன் பண்ணிட்டு கீழே இறங்குறாங்க. போஸுக்கு தலையே சுத்த ஆரம்பிக்குது. இவ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போஸு ரொம்ப பயத்தோடையே உட்காந்துருக்காப்புல. அப்பதான் காவியாவை பார்த்து மறுபடியும் கேட்குறாங்க, என்னைய உனக்கு தெரியவே இல்லையா, நல்லா யோசிச்சு பாரு, என்னை நல்லா உத்துப்பாரு, உனக்கு ஏதாவது யாவும் வருதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, ஏன் திரும்ப திரும்ப என்னை யாவும் இருக்கா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் மலர் சொன்ன விஷயத்தை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க காவியா. மலர் அப்படி என்ன சொன்னாங்கன்னா, அவங்க சொல்கிறாங்க, நீ என் கூட பிறந்த தங்கச்சி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க. நான்சென்ஸ், நான் வந்து ஒரே பொண்ணு தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு, நீ என்னடானா உன் கூட பிறந்த தங்கச்சின்னு என்னைய சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, நீ உன்னைய முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லை, இது என்ன ஏதாவது பணம் பறிக்கிறதுக்காக பிளான் போட்டு என் பக்கத்தில் வந்து சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, அதனால தான் உன்னைய போஸு கழட்டி விட்டுட்டானோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட காவியா, நீ உண்மையிலே என் கூட பிறந்த தங்கச்சி தான், அதுக்கு நான் பொறுப்பும் வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன பொறுப்பு வச்சிருக்க, என்ன ஏதாவது நாடக சீரியலுக்கு கதைக்கு ஒத்திய பார்த்துக்கிட்டு இருக்கியா என்னைய வச்சு அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க காவியா. இங்கே பாரு காவியா, நம்ம ரெண்டு பேத்துக்கும் அம்மா சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க, நமக்கு அப்பா மட்டும்தான். நம்ம ரெண்டு பேத்துக்கும் பரீட்சை லீவில் அப்பாட்ட எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கப்பான்னு நம்ம ரொம்ப அப்பாவை வற்புறுத்தணும். அதுக்கப்புறம் ஊட்டிக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்பா நம்ம ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போயிருந்தாரு. அப்போ சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கையில் நீ திடீர்னு காணாமல் போயிட்ட.
அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் கேட்டு உன்னைய நாங்கள் கண்டுபிடிக்கவே முடியலை. அப்பா ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டாரு. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து திடீர்னு ஒரு கால் வந்துச்சு. நானும் அப்பாவும் போயிருந்தோம். நீ நம்ம ஊட்டிக்கு போயிருந்தப்ப போட்டிருந்த ட்ரெஸ்ஸை அந்த போலீஸ்காரங்க எடுத்து காட்டினாங்க. அதை பார்த்து ரொம்பவே ஷாக்காயிட்டாரு அப்பா. என்ன சார், என்ன சொல்கிறீங்க? என் பொண்ணுடைய ட்ரெஸ் இருக்குது, என் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னும், உங்கள் பொண்ணு செத்துட்டாங்க, ஆனால் ட்ரெஸ்ஸு மட்டும்தான் நாங்கள் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும் ரொம்பவே அதை கேட்டு சாக்காயி நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் நீ உயிரோட இல்லைன்றதை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் காவியா நான் உன்னைய பார்க்குறேன். நாங்கள் ரெண்டு பேருமே அப்பாவும் நானும் நீ உயிரோட இல்லைன்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் போயும் போயும் இந்த படுவாய் பயலுக்கு நீயும் வந்து கழுத்தை நீட்டியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்காவது ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் நினச்சா நீ இந்த படுவாய் பயட்ட வந்து கழுத்தை நீட்டியிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க காவியானால நம்பவும் முடியலை, நம்பாம இருக்கவும் முடியலை. நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லவும், இன்னும் உனக்கு என் மேலே நம்பிக்கை வரலையா? ஆனால் நீ எப்படி பழசெல்லாம் மறந்தேன்னு எனக்கும் தெரியலை. ஒருவேளை உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி நீ பழசெல்லாம் மறந்து இவங்க வீட்டில் வந்து நீ பொண்ணாக போயிருக்கணும். அதுதான் எனக்கு இன்னும் உன்னைய பற்றி சரியாக தெரியலை. நீ பழசெல்லாம் மறந்துருந்தாதான் நீ வந்து அவங்களுக்கு மகளாக இருக்க முடியும். சத்தியமாக சொல்கிறேன், நீ தான் என் தங்கச்சி. இப்போ இருக்காரே உங்கள் அம்மா அப்பா, அந்த எம்எல்ஏ, அவர்கிட்டயே நீ வந்து நான் யார் அப்படின்ற விஷயத்த கேட்டேன்னா உண்மை வெளியே வரும். உன்னை எதனால அவங்க அங்கே தங்க வச்சாங்க? இல்லை உண்மையிலே வந்து நீ வந்து முன்னாடி இருந்ததெல்லாம் மறந்துட்டு ஒருவேளை அவங்க வீட்டில் தங்கிட்டியா? அதுக்கப்புறம் அவங்க உன்னைய பொண்ணாக நினச்சி அவங்க வளர்க்க ஆரம்பிச்சாங்களா? எனக்கு ஒன்றுமே புரியலை. இதுக்கு விடை தெரியணும்னா நீ உங்கள் வளர்ப்பு அம்மா அப்பாட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்ல சொல்ல அவங்களுக்கு தலையே சுத்துது. என்ன சொல்கிற, நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு தலையே சுத்துது அப்படிங்கிறாப்புல. இன்னும் உனக்கு நம்பிக்கை வரலையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையில, கார் கதவை ஓப்பன் பண்ணிட்டு அவரும் போஸும் வெளியே வர்றான். என்னது, இவ்வளவு ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா? இவ ஒருத்திக்கே நம்மளால இற கொடுக்க முடியல, இனி அக்கா தங்கச்சினா நம்மளை படாத பாடு படுத்தி வச்சிருவாளுகளே அப்படின்னு சொல்லிட்டு போஸுக்கு ரொம்பவே வயிற்றுல புளிய கரைக்குது. இங்க பாரு காவியா, நான் சொல்றதெல்லாம் இன்னும் நம்ப முடியலனா இங்க பாரு அப்படின்னு சொல்லி போட்டாவை காட்டுறாங்க. அதுல அவங்க அப்பாவோட காவியாவும் மலரும் நிக்கிறாங்க. அதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க காவியா. போஸு இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறான்.